அன்பு தமிழ் உறவுகளுக்கு இனிய திருக்குறள் வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நான் உங்கள் Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் அறத்துப்பாலில் முப்பத்தி எட்டாவது அதிகாரமாக உள்ள ஊழ் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற முன்னூற்றி எழுபத்தி ஒன்றாவது திருக்குறளை காணப்போகின்றோம். ஊழ் என்பதற்கு முன்வினை என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது முன்னூற்றி எழுபத்தி ஒன்றாவது திருக்குறளை காண்போம். ஆகூழால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகூழால் தோன்றும் மடி. ஆகூழால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகூழால் தோன்றும் மடி. இந்த குறளுக்கான பொருளினை இப்போது காண்போம். பொருள் சேர்வதற்கான வழிமுறை இருந்தால் நமக்கு ஊக்கம் உண்டாகும். சேர்த்த பொருளை இழக்கும் வழிமுறை இருந்தால் நமக்கு சோர்வு உண்டாகும். பொருள் சேர்வதற்கான வழிமுறை இருந்தால் ஊக்கம் உண்டாகும். சேர்த்த பொருள் இழக்கும் நிலை ஏற்பட்டால் நமக்கு சோர்வு உண்டாகும் என்பது இக்குறளுக்கான பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் வெற்றி காண்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. வணக்கம்.